இன்றைய தலைப்பு, மனிதனின் நோய் உருவாவதற்கான காரணங்கள் பல. அவற்றில் சில காரணங்களை குறித்து இன்று விளக்கம் அளிக்கின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமை, நம் உடலுக்கு தேவையான ஆற்றல் இல்லாமை மற்றும் உடல் பருமன். மன அழுத்தம், நம் உடலுக்கு நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வது, மன அழுத்தம் மற்றும் பதற்றம். தூக்கமின்மை, நாம் சரியான நேரத்திற்கு தூங்காமல் இருப்பதே இதற்கு காரணம். புகைப்பழக்கம் மற்றும் மதுபானம் அருந்துவதின் பின்விளைவுகள். மாசடைந்த காற்று மற்றும் தொழிற்சாலைகள் ஏற்படுத்தும் புகைகள், சூழல் மாசுபாடு. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகள் மற்றும் அரிசி வகைகள், இதனால் ஏற்படும் நம் உடலில் மரபணு மாற்றங்களை பற்றி விளக்கம் அளிக்க இருக்கின்றோம். மனிதர்களுக்கு நோய்கள் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் முதல் காரணம் உணவு பழக்க வழக்கங்கள். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமை, உணவில் போதுமான ஊட்டச்சத்துக்கள் இல்லாமை. கெட்ட உணவு பழக்க வழக்கங்களே நோய் ஏற்படுவதற்கான முதல் காரணங்கள். உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்கள் இதய நோய், சர்க்கரை நோய், மூட்டு வலி போன்றவை ஏற்படுகின்றன. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தினால் ஏற்படும் சில நோய்கள். மன அழுத்தம் காரணமாகவே ஏற்படும் நோய்கள் தூக்கமின்மை, சர்க்கரை நோய், இதய நோய்கள் போன்றவை ஏற்படும். பதற்றத்தின் காரணமாக ஏற்படும் நோய்கள் மனச்சோர்வு, தூக்கமின்மை, சர்க்கரை நோய் போன்றவை ஏற்படலாம். தூக்கம் இல்லாமையினால் ஏற்படும் சில நோய்கள் மனச்சோர்வு, சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு வலி போன்றவை ஏற்படலாம். அதிகம் தூங்குவதனால் ஏற்படும் நோய்கள் நரம்பு மண்டல பிரச்சனைகள், சர்க்கரை நோய்கள் போன்றவை ஏற்படலாம். புகை மற்றும் மதுபான பழக்கம். புகைப்பழக்கம் காரணமாக ஏற்படும் நோய்கள் நுரையீரல் பாதிப்பு, புற்றுநோய், இதய நோய்கள், நாள்பட்ட நுரையீரல் பாதிப்பு போன்றவை நோய்கள் ஏற்படலாம். மதுபான பழக்கத்தின் காரணமாக ஏற்படும் நோய்கள் கல்லீரல் பாதிப்பு, புற்றுநோய் பாதிப்பு, இதய நோய்கள் மற்றும் மனச்சோர்வுகள் போன்றவை ஏற்படலாம்.
நம் சுற்றுச்சூழல் மாசுபடுவதால் ஏற்படும் நோய்கள். காற்று மாசுபாடு காரணமாக ஏற்படும் நோய்கள் நுரையீரல் பாதிப்பு, இதய நோய் பாதிப்பு, நாள்பட்ட நுரையீரல் போன்றவை. நீர் மாசுபாடு காரணமாக ஏற்படும் நோய்கள் வயிற்றுப்போக்கு, கல்லீரல் புற்றுநோய், இரத்த அழுத்த பிரச்சனை போன்றவை அதிகரிக்க செய்கின்றன. ஒலி மாசுபாடு காரணமாக ஏற்படும் நோய்கள் காது கேளாமை, தலைவலி, இரத்த அழுத்தம் பிரச்சனை போன்றவை ஏற்படலாம். பாரம்பரிய காரணிகள் மற்றும் மரபணு காரணிகள் மாற்றத்தினால் ஏற்படும் நோய்கள் இதய நோய்கள், சர்க்கரை நோய், மனச்சோர்வு, புற்றுநோய் போன்றவை ஏற்படலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு காரணமாக ஏற்படும் நோய்கள் சளி, இருமல், தொண்டை பாதிப்பு, நுரையீரல் நோய் போன்றவை ஏற்படுத்தும். புற்றுநோய் மற்றும் இரத்த புற்றுநோய், நுரையீரல் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு போன்றவை ஏற்படுத்தக்கூடும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் சிலவற்று தொற்றுநோய் ஏற்படக்கூடும். காய்ச்சல், இருமல், தொண்டை பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, எய்ட்ஸ், ஹெச்ஐவி, கொரோனா, டெங்கு காய்ச்சல் மற்றும் இன்னும் சில வைரஸ் போன்றவை பாதிக்கக்கூடும். அடுத்த வீடியோவில் நோய்கள் ஏற்படுவதற்கு காரணங்கள், அதை எவ்வாறு சரி செய்வது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.